அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு தனது பகை கிரகமான உங்களுடைய சொந்த ராசியான கடகராசியில் வக்ரம் பெற்று வந்த புதன் பகவான் தற்போது வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் கடகராசியில் வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு. இதனால் கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கடகராசியில் சூரியனும் புதன் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறாரு. சிம்மத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாரு. கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரத்திலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். இந்த இடத்தில் பொன் என்று சொல்லப்படுவது குரு பகவானை. பொன் என்பது செல்வத்துக்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவின் பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே இப்படி சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் தேவை. அது மட்டுமில்லாமல் கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம். செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமான மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு. மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு, ஞானம் இரண்டுக்கும் அவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாரு. அது மட்டுமில்லாமல் விஞ்ஞானம், விஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாகிறாரு. புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம். புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்குரிய ராசி மிதுனம், கன்னி.
இதேபோல் புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு என்றும் புதன் பகவானின் அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும் பிரத்யேக தேவதை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்கிறது ஜோதிட சாஸ்திரம். புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சார்த்தப்படுகிறது. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானுடைய வாகனம் குதிரை, பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நிவேத்தியம் என்றும் வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சிப்பது மேலும் சிறப்பு என்றும் அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்கிறது திருவெண்காடு ஸ்தல புராணம். அது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்குரிய பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனினுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள், படிப்பில் மந்தமாக உள்ளவர்கள் சீர்காழி அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் உள்ள குடிக்கொண்டிருக்கும் ஸ்வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமை சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் நோய் தீர்க்கும் திருத்தலம் என்று போற்றப்படும் திருவெண்காடு, அப்படிப்பட்ட திருவெண்காடு புதன் பகவானை வழிபட புதன் பகவான் உச்சம் ஆட்சி பெறும் புரட்டாசி மாதமும் ஆட்சி பெறும் ஆனி மாதமும் புதன் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகியவன் வருகின்ற புதன்கிழமைகளில் புதன் ஓரையில் வழிபாடு பரிகாரம் செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம், ஆயில்யம் வரவுள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் பாக்கியாதிபதி குரு ஐந்துக்குரிய செவ்வாயோடு அமர்ந்து உங்களுடைய வெற்றி ஸ்தானத்தை பார்வையிடுகிறாரு. உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்வையிடுவது கிரக சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால உங்களுடைய வாழ்வில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நடைபெற இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்க இருக்குது. குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளிலும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்வையிடுவது சிறப்புங்க. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் ராசியிலிருந்து நிதி நிலைமையை வலுவாக்குகிறாருங்க. செலவுக்கு ஏற்ற வரவு உண்டுங்க. நல்ல பயணங்கள், நிகழ்வு நிகழ்ச்சிகள் உண்டுங்க. புதிய வீடு, வாகனம், ஆடை ஆபரணங்கள் முதலிய மாற்றங்கள் நிகழ இருக்குது. வாய்ப்பு உண்டுங்க. உற்சாகமாக பணிபுரிய இருக்கீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் கடகராசினருக்கு போதுமான லாபம் கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல உங்களுடன் வேலை பார்க்கும் சக ஊழியர்களுடைய நல்ல ஒரு ஒத்துழைப்பு, நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குங்க. இடமாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசியினருக்கும் கூட சிறு முயற்சியிலேயே உங்களுடைய மனதிற்கு பிடித்த இடத்திற்கு இடமாற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. இதனால உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகளிலும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவே இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதில் ராகு இருப்பதால் தந்தை தந்தையாருடைய உடல் நிலையில சற்று கவனமாக இருப்பது நல்லதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகுவது நல்லது. கவனம் செலுத்துங்க. அவரோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கொள்ள வேண்டாங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதால் தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் குறைக்கப்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடகராசினியர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை தோறும் விடாமல் அருகாமையில் உள்ள அனுமன் சன்னதிக்கு சென்று வழிபாடு நடத்துங்க. அனைத்து நலன்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது.